மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்க ஒரு சம்பவம் நடந்துள்ளது. நியூஸ் செவன் தமிழின் செய்தியாளர், பல்லடம் செய்தியாளராக பணியாற்றி வரும் நேசப்பிரபு வன்முறை கும்பலால் கொடூரமாக தாக்கப்பட்டுள்ளார். மிகவும் துடிப்பான செய்தியாளரான நேசப்பிரபு அங்கு நடக்கும் சமூக அவலங்களை தொடர்ந்து சுட்டிக்காட்டி வந்தார். அண்மையில் கூட அங்கு சட்டவிரோதமாக மது விற்பனை செய்யப்படுவது தொடர்பானகளை செய்தி வெளியிட்டு வந்தார். அதேபோன்று போதை மற்றும் கஞ்சா அடிமையானவர்கள் செய்து வரும் அட்டூழியங்கள் தொடர்பான செய்திகளையும் தொடர்ந்து பதிவு செய்து வந்தார். இந்த நிலையில் நேற்று மர்ம நபர்கள் அவரை தொடர்ந்து மிரட்டி வந்துள்ளனர். அதேபோல் அவரது வீட்டையும் நோட்டமிட்டு வந்துள்ளனர். இது தொடர்பாக காவல்துறையிடம் அவர் தொலைபேசி மூலியமாக பலமுறை முறையிட்டுள்ளார் நேசப்பிரபு. இருந்தபோதிலும் காவல்துறையினர் எந்தவிதமான ஒரு நடவடிக்கையும் எடுக்காத நிலையில் பாதுகாப்பு கோரி காவல் நிலையத்திற்கு சென்றபோது பெட்ரோல் பங்கில் வைத்து வழிமறித்த மர்ம கும்பல் அவரை கொடூரமாக பல இடங்களில் வெட்டியுள்ளது. இதில் மிகவும் உயிருக்கு ஆபத்தான நிலையில் அவர் கோவை தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த சம்பவத்தை பார்க்கும்போது வந்து என்னன்னா, பொதுமக்களுக்கும் அரசுக்கும் பாலமாக இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களின் பாதுகாப்பு என்பது பெருத்த கேள்விக்குறியாகியுள்ளது. தமிழக அரசு உடனடியாக இந்த பிரச்சனையில் தலையிட்டு குற்றவாளிகளை விரைவாக கைது செய்ய நடவடிக்கை எடுப்ப எடுப்பதுடன் பத்திரிகையாளரின் மருத்துவ செலவை முழுமையாக ஏற்க வேண்டும். இதுபோன்ற சம்பவங்கள் தமிழ்நாட்டில் இனிமேல் எங்கும் அரங்கேறக்கூடாது என்பதை நியூஸ் செவன் தமிழ் வலியுறுத்துகிறது. குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்வதுடன் அவர்களுக்கு கடும் தண்டனை கிடைக்க வேண்டும் என்பதையும் வலியுறுத்துகிறது. நியூஸ் செவன் தமிழ் ஊழியர்கள் சார்பாக எங்களது கண்டனத்தை நாங்கள் தற்போது பதிவு செய்கிறோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
செய்தியாளர் நேசப்பிரபு மீதான
செய்தியாளர் நேசப்பிரபு மீதான
செய்தியாளர் நேசப்பிரபு மீதான
செய்தியாளர் நேசப்பிரபு மீதான
கொலை வெறி தாக்குதலை கண்டிக்கின்றோம்.
கொலை வெறி தாக்குதலை கண்டிக்கின்றோம்.
கொலை வெறி தாக்குதலை கண்டிக்கின்றோம்.
கொலை வெறி தாக்குதலை கண்டிக்கின்றோம்.
வேண்டும், வேண்டும், நீதி வேண்டும், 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 நீதி வேண்டும், கைது செய், கைது செய்,
வேண்டும், வேண்டும், நீதி வேண்டும், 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 நீதி வேண்டும். கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
குற்றவாளிகளை கைது செய்,
குற்றவாளிகளை கைது செய்,
குற்றவாளிகளை கைது செய்,
குற்றவாளிகளை கைது செய்.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
அலட்சியமாக செயல்பட்ட
அலட்சியமாக செயல்பட்ட
அலட்சியமாக செயல்பட்ட
அலட்சியமாக செயல்பட்ட
போலீசார் மீது நடவடிக்கை எடு,
போலீசார் மீது நடவடிக்கை எடு,
போலீசார் மீது.
நடவடிக்கை எடு.
போலீசார் மீது நடவடிக்கை எடு.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு,
பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு,
பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு.
பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு.
பத்திரிகையாளர்களுக்கு பாதுகாப்பு கொடு,
பத்திரிகையாளர்களுக்கு பாதுகாப்பு கொடு,
பத்திரிகையாளர்களுக்கு பாதுகாப்பு கொடு.
பத்திரிகையாளர்களுக்கு பாதுகாப்பு கொடு.
காப்போம், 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 காப்போம்.
காப்போம், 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 காப்போம்.
ஜனநாயகத்தை காப்போம், ஜனநாயகத்தை காப்போம்.
ஜனநாயகத்தை காப்போம், ஜனநாயகத்தை காப்போம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். குண்டர்களை கண்டு அஞ்ச மாட்டோம்,
குண்டர்களை கண்டு அஞ்ச மாட்டோம்,
குண்டர்களை கண்டு அஞ்ச மாட்டோம்.
குண்டர்களை கண்டு அஞ்ச மாட்டோம்.
ஏற்க வேண்டும், ஏற்க வேண்டும்,
ஏற்க வேண்டும், ஏற்க வேண்டும்,
ஏற்க வேண்டும், ஏற்க வேண்டும்.
ஏற்க வேண்டும், ஏற்க வேண்டும்.
செய்தியாளரின் மருத்துவ செலவை,
செய்தியாளரின் மருத்துவ செலவை,
செய்தியாளரின் மருத்துவ செலவை
செய்தியாளரின் மருத்துவ செலவை
அரசே முழுமையாக ஏற்க வேண்டும்,
அரசே முழுமையாக ஏற்க வேண்டும்,
அரசே முழுமையாக ஏற்க வேண்டும்.
அரசே முழுமையாக ஏற்க வேண்டும்.
போராடுவோம், போராடுவோம்,
போராடுவோம், போராடுவோம்,
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
நீதி கிடைக்கும் வரை போராடுவோம்,
நீதி கிடைக்கும் வரை போராடுவோம், நீதி கிடைக்கும் வரை போராடுவோம்.
நீதி கிடைக்கும் வரை போராடுவோம்.
இந்த விஷயத்தில் அரசு உடனடியாக தலையிட்டு குற்றவாளிகளை விரைவாக கைது செய்வதுடன் அலட்சியமாக செயல்பட்ட காவல்துறையினர் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நியூஸ் செவன் ஊழியர்கள் சார்பாக அரசை வலியுறுத்துகிறோம். பாதிக்கப்பட்ட செய்தியாளர் நேசப்பிரபுவிற்கான மருத்துவ செலவையும் செலவையும் அரசு முழுமையாக ஏற்க வேண்டும் என நியூஸ் செவன் தமிழ் ஊழியர்கள் சார்பாக வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.
பல்லடம் செய்தியாளர் நேசபிரபு மீதான கொலைவெறி தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்து நியூஸ் செவன் தமிழின் தலைமை அலுவலகத்தில், சென்னை நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய தலைமை அலுவலகத்தில் ஊழியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள். அப்போது கொலைவெறி தாக்குதலில் ஈடுபட்டவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்றும், இந்த சம்பவத்திற்கு கடும் கண்டனம் தெரிவித்தும், மெத்தன போக்காக இருந்த காவல்துறையினருக்கும் கண்டனம் தெரிவித்தும், அவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் நியூஸ் செவன் தமிழ் ஊழியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள். குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்றும், பத்திரிகையாளர் மருத்துவ செலவை தற்போது சிகிச்சை பெற்று வரக்கூடிய நேசப்பிரபு மருத்துவ செலவை முழுவதையும் தமிழ்நாடு அரசு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும், இனி இது போன்ற சம்பவங்கள் நடக்கக்கூடாது என்றும் வலியுறுத்தப்பட்டது. பத்திரிகையாளர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் எனவும் நியூஸ் செவன் தமிழ் ஊழியர்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள்.